உலகளவில் மிகவும் பிரசித்தி பெற்ற கோவிலான திருப்பதியை பற்றி கேள்விப்படாதவர்கள் யாரும் இருக்க முடியாது என்றே கூறலாம். அத்தகைய புகழ்பெற்ற அந்த thirupathi மலையில் ஏழுமலையானின் சிலை ஒன்று தானாக உருவாகியுள்ளது. வாருங்கள், அந்த சிலையை பற்றி சில சுவாரஸ்யமான தகவல்களை பார்ப்போம். திருப்பதியில் உள்ள இரண்டாவது மலைப்பாதையில் கடைசி வளைவில் உள்ள அஞ்சனத்ரி மலையில்தான் தானாக உருவாகிய இந்த அபூர்வ சிலை உள்ளது. கடந்த இரண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டு பக்தர்களின் பார்வையில் பட்ட இந்த சிலை அப்படியே ஏழுமலையானைப் போல் தோற்றமளிக்கிறது. தலையில் கிரீடம், கண்கள், மூக்கு, வாய், கழுத்து என அனைத்தும் இந்த சிலையில் உள்ளது. பார்ப்பதற்கு ஒரு சிறிய மலை தன்னைத்தானே ஏழுமலையானைப் போல் உருமாற்றிக் கொண்டதாக தோற்றமளிக்கிறது இந்த சிலை. இந்த சிலை இருக்கும் இடத்திற்கு செல்ல பாதையும் கிடையாது. இரண்டாவது மலைப்பாதையில் கடைசி வளைவில் நின்று பார்த்தால் இந்த சிலை நன்றாக தெரியும். விசேஷ நாட்களில் இந்த சிலைக்கு பூஜை செய்வதற்காக கயிற்றில் தொங்கியபடியே செய்வார்கள். மேலும் இது போன்ற தகவல்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி.